இன்னும் எவ்வளோ நாள் தாங்க சாவியே கொடுத்துட்டு இருப்பீங்க? தயவு செஞ்சு வலிப்புலாம் வந்தால் சாவிலாம் தரவே தராதீங்க. அதை வச்சு அவங்க இன்னும் கொஞ்சம் அவங்கள ஹார்ம் தான் பண்ணிப்பாங்க. எக்ஸாக்டாக என்ன பண்ணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், யாராவது இந்த மாதிரி ஃபிட்ஸ் வந்து நடு ரோட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு சேஃபான இடத்துக்கு கொண்டு வாங்க. வண்டிங்க இந்த மாதிரி ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இல்லாத இடத்துக்கு முதல்ல மூவ் பண்ணி கொண்டு வாங்க. செகண்ட் ஸ்டெப் நீங்கள் பண்ண வேண்டியது, உங்களோட ஜாக்கெட்டோ இல்லை உங்களோட ஷர்ட்டோ துப்பட்டாவோ ஏதாவது இருக்குன்னா ரோல் பண்ணி அவங்க தலைக்கு கீழே இப்படி வைங்க. ஸோ that அவங்க ஹெட் வந்து ஹர்ட் ஆகாமல் இருக்கும். தேர்ட் ஸ்டெப் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்கள பிடிச்சி அமுக்கக்கூடாது. நம்ம ஹெல்ப் பண்றோம், அவங்க வலிப்பு வருதுன்னு அவங்கள மட்டும் அமுக்காம ஜஸ்ட் அவங்கள லெஃப்ட் லேட்டரல் பொசிஷன்ல, அதாவது அவங்களுக்கு ஒரு பக்கமா அவங்கள சாய்ச்சி படுக்க வச்சிங்கன்னா அவங்க ஏர்வே கொஞ்சம் கிளியர் ஆகும். நம்மளோட எச்சில்லாம் நம்மளோட மூச்சு விடுற குழாய்க்குள்ள போயிட்டு லங்ஸ்லாம் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் நீங்க பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ். எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, இந்த மாதிரி சாவி கொடுக்கறது, அது இல்லாம அவங்கள ரொம்ப ஹோல்ட் பண்ணக்கூடாது, அப்படியே ரெஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அவங்க நாக்கு கடிச்சிக்கிறாங்க அப்படின்றதுனால உங்க கை வைக்கிறதோ இல்லை வேற ஏதாவது பொருள் வச்சு அதை ஹிண்டர் பண்றதோ அப்படிலாம் எதுவும் பண்ணாதீங்க. ப்ளஸ் ஃபுட் கொடுக்கறது, இந்த மாதிரி தண்ணி கொடுக்கறது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஒருவேளை சீஜர் 5 மினிட்ஸ்க்கு மேலே போச்சுன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் கால் பண்ணணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. சீஜர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஸ்கேரியாக தாங்க இருக்கும். என்ன பண்றாங்க, இப்படி இப்படி பண்றாங்க, கையெல்லாம் காலெல்லாம் ஆட்டுறாங்கன்ற மாதிரி இருக்கும். பட் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்றதுனால நீங்கள் காமாக இருந்தீங்கனாலே போதும், அவங்கள ஈஸியாக காப்பாற்றிடலாம். So be aware, take care.